विचक्रमे त्रेधा निदधे पदम्। समूढमस्य पांसुरे त्रीणि पदा विचक्र।
பழனி திருக்கோவில் அறங்காவலர் குழு பதவியேற்பு. செந்தில் கல்வி குழுமத்தின் செயலாளரும் மற்றும் செந்தில் குழும நிறுவனங்களின் இணை மேலாண்மை இயக்குநருமான திரு க தனசேகர் அவர்கள் அறங்காவலர் குழு உறுப்பினராக பதவியேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினராக சேலம், தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் உள்ள செந்தில் கல்வி குழுமத்தின் செயலாளர் மற்றும் செந்தில் குழும நிறுவனங்களின் இணை மேலாண்மை இயக்குநருமான திரு க தனசேகர் அவர்கள் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று பதவியேற்றார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுத பாணி சுவாமி திருக்கோவிலுக்கு அறங்காவலர் குழு உறுப்பினர்களை நியமிக்கும்படி அண்மையில் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணையின்படி இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக தமிழகத்தை சார்ந்த ஐந்து நபர்கள் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக ஜனவரி பத்து அன்று நியமிக்கப்பட்டனர். சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் உள்ள செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளிகளின் செயலாளர் மற்றும் செந்தில் குழும நிறுவனங்களின் இணை மேலாண்மை இயக்குநருமான திரு க தனசேகர் அவர்கள் அருள்மிகு பழனி ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவில் அறங்காவலர் உறுப்பினராக பதவியேற்றார். இவருடன் திருப்பூரை சேர்ந்த தொழிலதிபர் திரு கே எம் சுப்பிரமணி, ஒட்டன் சத்திரத்தை சேர்ந்த திருமதி அன்னபூரணி, சின்ன கரட்டுப்பட்டியை சேர்ந்த திரு ஜி ஆர் பாலசுப்ரமணியம் மற்றும் கதிரையன் குளம் பகுதியைச் சேர்ந்த திரு சு பாலசுப்ரமணி ஆகியோரும் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த பதவியேற்பு விழா பழனிமலை அடிவாரத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமை அலுவலகத்தில் இணை இயக்குனர் மற்றும் இதர அதிகாரிகளின் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது.